Tube Tamil வணக்கம். Good morning Jaffna. இன்றைய காலை யாழ்ப்பாண செய்தியிலே முதலாவதாக ஆயுத விற்பனையில் ஜெர்மனியினுடைய நிறுவனம் தன்னுடைய வருமானத்தை 3 மடங்கு அதிகமாக உயர்த்தி இருக்கின்றது. காரணம் உக்ரைன் போர். அதுபோல அமெரிக்காவினுடைய அதிபர் ஜோ பைடன் தான் தேர்தலில் போட்டியிடுவதில்லை என்று கூறியதன் பின்னதாக முதலாவது ஊடக பேட்டியை வழங்கியிருக்கின்றார். நேற்று யாழ்ப்பாணம் தமிழ்ச்சங்கம் வெளியிட்ட நினைவிடை தோய்தல் என்கின்ற புத்தக வெளியீடும் அதில் நடைபெற்ற நிகழ்வுகளும் ஒரு காட்சி பார்வை. இனி முதலாவதாக உக்ரைன் போர் என்பது அழிவுகளை கொண்டதாக இருந்தாலும் ஆயுத விற்பனை நிறுவனங்களுக்கு வரலாற்று புகழ்மிக்க வருமானத்தை அள்ளி வழங்கி கொண்டிருக்கின்றது. இதில் முதலாவது ஜெர்மனியில் இருக்கின்ற ரெஹைன் மெட்டல் என்கின்ற நிறுவனமாகும். இவர்களுடைய வருமானம் இந்த ஆண்டில் 6 பில்லியன் குரோனர்களாக உயர்வடைந்திருக்கின்றது. சென்ற ஆண்டுடன் ஒப்பிட்டால் இது 2 மடங்கு அதிகமாகும். இதுபோல சாதாரண ஆயுதம் வெடிமருந்துகளை எடுத்துக்கொண்டால் அவற்றினுடைய வருமானம் 3 மடங்காக அதிகரித்திருக்கின்றது. இது இந்த நிறுவனத்தின் வெற்றியாக இருக்கின்றது. பங்கு சந்தையில் நிறுவனத்தினுடைய பங்குகளினுடைய விலை 20% உயர்வு கண்டிருக்கின்றது. டென்மார்க்கினுடைய பென்ஷன் நிறுவனம் இதே நிறுவனத்திடம் தன்னுடைய பணத்தை முதலீடு செய்யலாமா என்று சிந்திக்கும் அளவிற்கு வெற்றிகரமான ஒரு வருவாயாக இருக்கின்றது. இந்த வருமானத்தில் 76% ஆர்டர்கள் வெளிநாடுகளில் இருந்து வந்தது என்பது குறிப்பிடத்தக்கது. ரஷ்யாவினுடைய தாக்குதல்களை சந்திப்பதற்கான வெடிமருந்துகளும் ஸ்பானியா நாடு தன்னுடைய ஆயுத களஞ்சியங்களை மாற்றி முற்றான வெடிமருந்து புதிய ஆயுதங்களை உருவாக்கி கொண்டிருக்கின்றது. அவர்களுடைய அடிப்படை கட்டமைப்புகளை எல்லாம் மாற்றுவதற்கான அதிநவீன ஆயுதங்களை அனுப்பி மிகப்பெரிய வருமானத்தை ஜெர்மனி பெற்றிருக்கின்றது. 2024ஆம் ஆண்டு ஆரம்ப பகுதியில் 80% உயர்வை கண்டிருக்கின்றார்கள். 5 வருடங்களில் இது 400% உயர்வாக மாறப்போகின்றது. எனவே பங்குச் சந்தையில் பணத்தை முதலிடுவோருக்கு ஒரு பிரகாசமான வெளிச்ச வீடு போல இந்த செய்தி ஒளியடித்து இருப்பதாகவும் அது சுட்டிக்காட்டுகின்றது. அமெரிக்காவினுடைய இப்போதைய அதிபர் ஜோ பைடன் தான் எதிர்வரும் நவம்பர் 5ஆம் தேதி தேர்தலில் போட்டியிடுவதில்லை என்று அறிவித்ததன் பின்னதாக முதல் தடவையாக ஊடகங்களுக்கு பேட்டி வழங்கியிருக்கின்றார். தான் தேர்தலில் போட்டியிட இருந்த வேளை தன்னுடைய கட்சியினுடைய முக்கிய உறுப்பினர்கள், பிரதானமான அதிகார சக்தி படைத்தவர்கள் எல்லாம் தங்களுடைய டெமோக்ராட் கட்சியினுடைய இருத்தலையும் 4 ஆண்டு கால வெற்றி வாய்ப்பையும் தன்னுடைய வயோதிபம் காரணமாக இழந்துவிடப் போகின்றோம் என்று தன்னிடம் கவலை தெரிவித்ததாகவும் அந்த கவலையை ஏற்று தான் விலகியதாகவும் தேர்தலை தொடர்ந்து முன்னெடுத்து செல்வதற்கு தன்னிடம் இயலாமை இருந்த காரணத்தினால் இந்த முடிவிற்கு வந்ததாகவும் அதைவிட தான் விலகியதற்கான முக்கியமான காரணம் கமலா ஹாரிஸ் என்கின்ற பெண்மணி திறமையாக இந்த காரியத்தை முன்னெடுப்பார். அதைவிட முக்கியமான காரியம் டொனால்ட் ட்ரம்ப் ஒரு காலமும் வெள்ளை மாளிகைக்கு வரக்கூடாது, வருவாராக இருந்தால் அது அமெரிக்காவிற்கு பெரும் சாபக்கேடாக வரும். அதுதான் முக்கியமே அல்லாமல் ஜோ பைடன் அதிகார கட்டிலில் இருப்பது முக்கியமல்ல. இனி இன்றைய இலங்கை இந்திய பத்திரிகைகளினுடைய தலைப்பு செய்திகள் மட்டும். சமஷ்டியை ஏற்பவருக்கு ஆதரவு வழங்குவோம், சிங்கள மக்களுக்கும் அதனை அறிவிக்க வேண்டும். தமிழரசு கட்சியின் மத்திய குழு கூட்டத்தின் பின்னதாக MA Sumanthiran அவர்கள் அறிவிப்பு. எனவே Tamil பொது வேட்பாளருக்கும் இதற்கும் இடையே இடைவெளி ஒன்று இருப்பதை இந்த காலை செய்தி காட்டுகின்றது. நாம் ஆதரிக்கின்ற ஜனாதிபதி வேட்பாளரே வெற்றி பெறுவார் என்று ரிசாத் பதியுதீன் கூறியிருக்கின்றார். முடியுமானால் அனுராதபுரத்தில் பிரச்சார கூட்டத்தை ஆரம்பியுங்கள். நாமல் ராஜபக்சவிற்கு MA Chandrasena சவால். களமிறங்கினார் ரொசான் MP. மலையக Tamil மக்களுக்காக அடுத்த வருடம் மாநாடு, ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கா அறிவிப்பு. கட்டுப்பணம் செலுத்தும் காலம் புதன்கிழமை நண்பகலுடன் நிறைவு. மேலும் பல புதிய வேட்பாளர்கள் வருவதற்கான வாய்ப்பு. நிபந்தனைகளை மீறினால் வங்குரோத்து நிலைதான் வரும். எதிர்க்கட்சிகளின் பேச்சை நம்பி வரிசை யுகத்தை ஏற்படுத்தாதீர்கள் என்று ஹட்டனில் ஜனாதிபதி கோரிக்கை. அகில இலங்கை நகரசபை மேயர்கள் கூட்டிணைவு ரணிலுக்கு ஆதரவு. பொது தேர்தல் இடம்பெறும் வரை ஒழுக்காற்று நடவடிக்கை இல்லை. பொதுஜன பெரமுனவின் பொதுச் செயலாளர் சாகர காரியவசம் அறிவிப்பு. தேர்தல் சட்டத்தை மீறியமை தொடர்பில் இதுவரை 81 முறைப்பாடுகள். சந்திப்புக்கான காரணம் தெரிவிக்கப்படாமையால் கலந்துரையாடலில் கலந்து கொள்ளவில்லை சுரேஷ் பிரேமச்சந்திரன் தகவல். ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க Tamil பொது கூட்டமைப்பினரை அழைத்திருப்பதாக வந்த செய்திக்கு அவருடைய பதில் இப்படி இருக்கின்றது. கொழும்பு துறைமுகத்தில் நங்கூரமிடப்பட்டிருந்த சரக்கு கப்பலில் தீ பரவி கொண்டிருக்கின்றது. ராஜபக்ச குடும்பத்தினருக்கு பதிலடி கொடுக்க வேண்டும், நாமலை வேட்பாளர் ஆக்கியமைக்கு நன்றி தெரிவிக்கின்றார் சம்பிக்க ரணவக்க MP. ஜனாதிபதியின் ஆலோசகரே தேர்தலில் போட்டியிடுவது சட்ட விரோதமானது, விஜயதாச ராஜபக்ச கருத்து தெரிவிப்பு. டிஜிட்டல் முறையிலான சுய நிர்ணயத்தை தமிழர்களுக்கு வழங்கலாம், பட்டலி சம்பிக்க ரணவக்க தெரிவிக்கின்றார். வவுனியாவில் தோழர் 30 நிகழ்வு. மடு அன்னையின் ஆசி பெற குரு முதல்வர் அழைப்பு. சவாலை ஏற்று ஜனாதிபதி நாட்டை மீட்டெடுத்தார், மருதபாண்டி ராமேஸ்வரன் தெரிவிப்பு. ஒற்றுமையாக செயற்படாவிட்டால் அம்பாறையில் தமிழர்கள் வாழ்ந்ததாக சரித்திரத்தில் மட்டும் சொல்லப்படும் நிலை ஏற்படலாம், கிழக்கு ஆளுநர் செந்தில் தொண்டமான். லயன் குடியிருப்புகளை அரச உடைமையாக்கி தொழிலாளர்களுக்கு உரித்துடன் காணிகளை வழங்குவேன், ஹட்டனில் ஜனாதிபதி தெரிவிப்பு. சம்பள உயர்விற்கு பொய் கூறிய ஜனாதிபதியும் மனுஷவும் கம்பெனிகளை தூண்டிவிட்டதாக என் மீது பழி சுமத்துகின்றார்கள், சஜித்திற்கு ஆதரவு அளிக்கும் கூட்டத்தில் திகா MP. இனி இந்திய பத்திரிகைகளில் மீண்டும் விஸ்வரூபம் எடுத்த ஹிண்டன்பர்க் அறிக்கை, செபி தலைவர் அதானி குழுமம் மறுப்பு, உண்மைக்கு மாறான தகவல் என விளக்கம். ஹிண்டன்பர்க் அறிக்கையை அதானி குழுமம் உண்மை என்று ஒரு காலமும் ஏற்க மாட்டாது என்பது தெரிந்ததே, ஆனாலும் செய்தி தலையங்கமிட்டிருக்கின்றது.
முன்னாள் வெளியுறவுத்துறை மந்திரி நட்வர் சிங் மரணம், பிரதமர் மோடி, காங்கிரஸ் தலைவர்கள் இரங்கல். அவட்டார் திரைப்படத்தின் மூன்றாவது பாகம் வர இருப்பதாக ஜேம்ஸ் கெமரூன் அறிவித்திருக்கின்றார். அவட்டார் ஃபயர் அண்ட் ஆஷ் என்று இதனுடைய பெயர் இடப்பட்டு இருப்பதாக தமிழக பத்திரிகை செய்தி வெளியாகி இருக்கின்றது. இவ்வாறு இன்றைய பத்திரிகைகளினுடைய கண்ணோட்டம் இருக்கின்றது. யாழ்ப்பாணத்தில் நடைபெற்ற புத்தக வெளியீட்டு விழா நினைவிடை தோய்தலில் சில காட்சிகளை இப்பொழுது பார்ப்போம். இந்த புத்தகம் ஒரு கவிதை தொகுப்பு. இந்த புத்தக வெளியீட்டில் பேசிய அனைவரும் பேசிய ஒரே விடயம், அரசாங்க சேவையிலே, அதாவது அரச அதிபர் மட்டத்திலே பணியாற்றுகின்றவர்கள் தங்களுடைய கருத்தை கூறுவதற்கு பலவேறு சட்ட ரீதியான தடைகள் இருக்கின்றது. அந்த தடைகளுக்கு இடையே எப்படியான கவிதைகள் பிறக்கின்றன என்பது இதனுடைய உரையாடலாக இருந்தது. இந்த புத்தகத்தை வெளியிட்ட கவிஞர் ஆரணி அவர்களும் அரசாங்க அதிபராக இருந்தவர். இலங்கையின் வரலாற்றில் கவிஞராக இருந்த மகாகவி, அதைத் தொடர்ந்து இலங்கையின் சிறுகதை முன்னோடியாகிய இலங்கையர்கோன், பின்னாளில் வந்த செங்கை ஆழியான், தாட்சாயினி போன்றவர்கள் இவ்வாறான அரசாங்க சேவையின் உயர்மட்டத்தில் இருந்து படைப்பிலக்கியங்களையும் தந்தார்கள் என்றும், அந்த தடைகளுக்கு உள்ளாக எப்படி இவர்களால் செயற்பட முடிகின்றது என்பதும் இந்த நிகழ்வாக இருந்தது. இந்த கவிதை நூல் சாதாரணமான மனிதர்களுடைய வாழ்க்கையை பிரதிபலிப்பதாக அங்கு பேசினார்கள். அதேவேளை இந்த புத்தகத்தை ஏன் எழுத வேண்டும், இதனால் சமூகத்திற்கு கிடைக்கும் நன்மை என்ன, படைப்பிலக்கியத்தில் இது கொடுக்கின்ற உயர்வு என்ன என்ற கேள்விகளுக்கு யாழ்ப்பாணம் தமிழ்ச்சங்கம் எவ்வாறான விடை தந்தது என்பது சிந்திக்க வேண்டிய ஒன்றாகவும் இருந்தது. இருப்பினும் புத்தக வெளியீடுகளினுடைய தரம் கடந்த 40 ஆண்டுகளில் இருந்து என்ன வகையில் யுனிக்காக முன்னேறி இருக்கின்றது என்ற கேள்விக்கு மேலும் நாம் முயற்சி எடுக்க வேண்டும் என்பதையே அங்கிருப்பவர்கள் பேசியதை கேட்க முடிந்தது.
ஆரணி என்ற புனைப்பெயரிலே நீண்ட காலமாக கவிதை.
நீராரும் கடலுடுத்த நிலமடந்தைக்கு எழிலொழுகும். நீராரும் கடலுடுத்த நிலமடந்தைக்கு எழிலொழுகும்.
அவர்களே,
இரண்டாவது ஓட்டம் தொடங்க இருக்கிறார். சற்று முன்னர் தான் சொல்லப்பட்டது, நாங்கள் திருமண வாழ்க்கையில் 60 ஆண்டுகளை நிறைவு செய்கிறோம் என்று. அதற்காக அவரை நான் முதலில் வாழ்த்துகிறேன்.
நினைவிடை தோய்தல் என்கிற அழகான கவிதை நூல் இன்று தமிழ்ச்சங்கத்தினுடைய வெளியீடாக மலர்வதையிட்டு முதலிலே பொதுச் செயலாளர் என்கிற நிலையில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன்.
இந்த நினைவிடை தோய்தல் என்ற நூல் வெளியீட்டு விழாவிற்கு தலைமை வகிக்கின்ற எங்கள் அன்புக்குரிய பேராசிரியர் வேலம்பி ஐயா அவர்களே, ஆசிரியர்களை வாழ்த்துரைகளை வழங்கி அமைந்திருக்கின்ற பேராசிரியர் சண்முகதாஸ் ஐயா அவர்களே, அல்பன் பாரியார் அவர்களே.
அணி என்ற புனை.
இது டியூப் தமிழுடைய உலக செய்திகளுக்காக குட் மார்னிங் jaffna என்கின்ற சிறப்பு மலருக்காக யாழ்ப்பாணத்தில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளை.